இது குப்தர்களை பற்றின ரெண்டாவது வீடியோ. அதாவது இதில் ஒரு மூணு நாலு வீடியோ இருக்கும். அந்த மூணு நாலு வீடியோவை நீங்கள் பார்த்தாலே போதும். எல்லாமே ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் தான் இருக்கும். ஓகேங்களா? இதை ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த குப்தருங்களோட சாப்டரே உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? முக்கியமானதை மட்டுமே எடுத்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? சரி, அஸ்வமேத யாகம் நடத்தியவர் யாருன்னு கேள்வி கேட்பாங்க. சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இது புரியலன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அஸ்வமேத யாகம் நடத்தியவர் சமுத்திரகுப்தர். நாணயங்களில் கவிராஜா என்ற வார்த்தையை பொறித்தவர் சமுத்திரகுப்தர். அதாவது கவிராஜான்னா அந்த படமே இருக்கும் அதில், அந்த நாணயங்களில். அதனால் அது இவர் வந்து இசையில் நாட்டமுடியவர் அப்படின்னு காட்டுறதுக்காக அது இருக்கும். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர் எந்த இலங்கை மன்னரும் நட்பு பாராட்டினார் அப்படின்னா மேகவர்மன். ஓகேங்களா? மேகவர்மன். விக்ரமாதித்யா என்ற பட்டம் பெயர் கொண்டவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யா அப்படின்னாலே இரண்டாம் சந்திரகுப்தர். குதுப்மினார் இரும்புத்தூண் யாரை பற்றி குறிப்பிடுறதுன்னா சந்திரகுப்தர் டூ, சந்திரகுப்தா டூ பற்றி குறிப்பிடுது இரண்டாம் சந்திரகுப்தர். காளிதாசர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சமஸ்கிருத புலவர். ஓகேங்களா? காளிதாசர் சமஸ்கிருத புலவர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் சொல்லக்கூடிய அடுத்தடுத்து வர்றதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுங்க, எழுதி கூட வச்சுங்க. அகராதியியல் ஆசிரியர் அமரசிம்மர். அகராதியியல் ஆசிரியர் கிராமர். ஓகேங்களா? தன்வந்திரி மருத்துவர். ஓகேங்களா? தன்வந்திரி மருத்துவர். காக்கப்பானர் ஜோதிடர். காக்கப்பானர் ஜோதிடர். சன்கு கட்டடக்கலை நிபுணர். இதெல்லாம் இப்போ எக்ஸாமில் கேட்டது தான் இதெல்லாம். ஓகேங்களா? வராகமிகிரர் வானவியல் அறிஞர். வராகமிகிரர் வானவியல் அறிஞர். வராட்சி வராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வராட்சி இலக்கண ஆசிரியர். வராட்சி இலக்கண ஆசிரியர். விட்டலபட்டர் மாய வித்தைக்காரர். விட்டலபட்டர் மாய வித்தைக்காரர். தேவகுப்தர் என்ற பட்டம் சூட்டி கொண்டவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு தேவகுப்தருங்கிற பட்ட பேர் உண்டு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று குமாரகுப்தர். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று குமாரகுப்தர். நோட் பண்ணி வச்சுங்க. நாலந்தா பல்கலைக்கழகம். ஹீனர்களை தோற்கடித்தவர் குமாரகுப்தர். குப்தர்களின் கடைசி பேரரசர் யாருன்னா பாலாதித்தர். ஓகேங்களா? கடைசி பேரரசர்னா பாலாதித்தர். முதலாம் நரசிம்மகுப்தர் என அழைக்கப்படுபவர் பாலாதித்தர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா விஷ்ணுகுப்தர். குப்த வம்சத்தோட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். குப்த அரசர்களின் அரசர்கள் பின்பற்றிய கோட்பாடு என்னன்னு கேட்பாங்க. தெய்வீக உரிமை கோட்பாடு. தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படிங்கிறது, அதாவது இவங்க காலத்தில் தான் இந்து மதம் எழுச்சி பெற்றிருக்கும். இந்து மதத்தோடைய இந்த புத்த சமணம் இதெல்லாம் முடிவுக்கு வந்து இந்து மதம் வந்து நல்லா ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் இந்த குப்த அரசர்களோட காலகட்டம். குப்தர் கால காலகட்டத்தில் உயர் அதிகாரிகள் எப்படி அழைக்கப்பட்டனர் அப்படின்னா தண்டநாயகர், மகா தண்டநாயகர். இவங்க தான் வந்து உயர் அதிகாரிகளாக இருந்தாங்க. ஓகேங்களா?
அடுத்தது பிராந்தியங்கள்னால் தேசம் அல்லது புத்தின்னு சொல்கிறாங்க. பிராந்தியங்களை தேசம் அல்லது புத்தின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு நாட்டையும் அந்த பிராந்தியங்களாக பிரிச்சிருப்பாங்களா அது. அடுத்தது பார்த்திங்கன்னா உபாரிகா, பிராந்தியங்களை நிர்வகிக்கிறவர் வந்து உபாரிகா அப்படின்னு அழைச்சாங்க. விஷயா அப்படின்னா மாவட்டங்களாக பிரிச்சிருந்தாங்க. விஷயா என்ற பகுதியை நிர்வகித்தவர்கள் விஷயாபதிகள். ஓகேங்களா? பிராந்தியங்களாக பிரிச்சிருப்பாங்க. பிராந்தியங்களை விஷயா பிரிச்சிருப்பாங்க. விஷயானா மாவட்டங்கள், மாவட்டங்கள் நிர்வகிக்கணும் விஷயாபதிகளாக அழைக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஸ்லைடு. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம அறிஞர்களை பற்றி பார்த்தோம். அதே போல் நிர்வாக பிரிவுகள்லாம் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த குமாரகுப்த நாலந்தா பல்கலைக்கழகம், ஓகேங்களா? அந்த பட்டப்பெயர் இரண்டாம் சந்திரகுப்தரோட பட்ட பெயர்கள்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்லைடு, நோட் பண்ணி வச்சுக்கிங்க, எழுதி கூட வச்சுக்கிங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.